இன்று வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய ரூத்து புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலனளிப்பார். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய இறக்கைகளில் அரவணைப்பை தேடி வந்திருக்கிறாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார். ஆம் சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இந்த ரூத்துக்கு செய்த அற்புதத்தை பாருங்க. மோவாபிய பெண்ணாகிய அந்த ரூத்து, அந்த மோவாபு என்றால் சபிக்கப்பட்ட நாடு, ஆண்டவரால் சபிக்கப்பட்ட அந்த நாட்டிலிருந்து வந்த பெண்ணு, அந்த நெகோமியுடைய மருமகள், நீ இந்த வர வேண்டாம், என்னோடு வர வேண்டாம், உன்னுடைய நாட்டிலே நீ இருந்துக்கோ என்று சொல்லும்போது கூட, நான் உன்னோடு வருவேன், உம்மை பிரிந்து நான் போக மாட்டேன், நீ என் வற்புறுத்த வேண்டாம் என்று சொல்லி தன் மாமியாரோடு சேர்ந்து எருசலேமை நோக்கி வந்தாங்க. வரும்போது அங்கே நீ நீ எங்கே சென்றாலும் நான் உங்களோடு தான் வருவேன் என்று வற்புறுத்தி வந்ததுனால இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஆண்டவர் அவங்கள கைவிடலை. அவங்களுடைய இனமாகிய அவங்க உறவினர் போவாசு மூலமாக அந்த ஒரு கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு மறுவாழ்வு கிடைக்குது. அந்த ரூ ரூத்து தன்னுடைய கடவுளை விட்டு விலகி செல்லாததுனால, அந்த கடவுளோடு இணைந்து இருந்ததுனால, உம் கடவுள் தான் எனக்கும் கடவுள் என்று சொல்லி நம்பி வந்ததுனால அந்த ம ரூத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்திருந்து பாருங்களேன். இதே போல தான் பல நேரங்களில் நம்ம கடவுளை விட்டு விலகும் போது தான் நம்மளுக்கு நிறைய இழப்பை தேடுகிறோம், இழப்பை அனுபவிக்கிறோம். ஆனால் கடவுளை விட்டு நம்ம பிரியாமல் இருக்கும்போது, அவர் ரெக்கைகள் கீழ் நம்ம புகலிடம் தேடும் போது அவருக்கு நம்மளுக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை வைப்பார். அவர் பாருங்க, அவர் தன்னுடைய அந்த ரூத்துவை அந்த போவாசு திருமணம் செய்து அவளுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்குறார், மறு மக ம மகிழ்ச்சியை கொடுக்குறார். ஒரு மலருது, ஒரு பூ எப்படி மலர்வதை போல அந்த ரூத்து வாழ்க்கை மறுபடியும் மலருது. அப்போ மலரும் போது அவளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது மூலமாக, அது மட்டும் அல்ல, அது மூலமாக அவர் மூலயமாக போவாசு மூலயமாக ரூத்துக்கு அருமையான ஒரு மகன் பிறக்கிறான். இந்த மகன் பிறந்ததும் அப்படி ஒரு ஊர் மக்களெல்லாம் ஒரே சந்தோஷம் பாருங்களேன். அந்த ஊர் சன் மக்களெல்லாம் சேர்ந்து ஒரே கொண்டாட்டம் கொண்டாடுறாங்க பாருங்க. அந்த மகனுக்கு ஓபேது என்று பெயரிடுகிறார். இந்த ஓபேது யாரு அப்படின்னு சொன்னா, ஓபேதுடைய மகன் தான் ஈசாய், ஈசாயினுடைய மகன் தான் தாவீது. இந்த தாவீதின் பரம்பரை தான் யாரு? இயேசு.
பாருங்க, அந்த இயேசுனுடைய பட்டியலில் இந்த ரூத்துடைய பெயர் வருது பாருங்களேன். அப்போ எந்த அளவுக்கு அந்த அம்மா ஆண்டவரோட இறக்கைகள் அரவணைப்பில் வந்ததுனால அந்த ஆண்டவருடைய பட்டியல்லையே ஒரு பெயர் பெறக்கூடிய அளவில் அந்த அம்மா ரூத்துடைய பெயர் வருதுன்னு சொன்னால் எந்த அளவுக்கு கடவுள் மேலே பற்றோடு இருந்தாங்க பாருங்க. அந்த கடவுள் மேலே பற்றோடு இருந்து அந்த அரவணைப்பில் வந்ததுனால அந்த ஆண்டவர் நிறைவான ஒரு ஆசீர்வாதங்களை கொடுக்குறாரு. அந்த நிறைவான ஒரு ஆசீர்வாதங்களை கொடுத்து அந்த பா இவர் பா பார்த்திபன் குருடன் சொல்றாரு, தாவீதின் மகனே எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தாவீதினுடைய வழி வந்தவர் தான் இயேசு. ஒரு மீட்பரை மீட்பரை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு சன்னதியாக அந்த வழி வந்தவருக்கு யார் அப்படின்னா ரூத்து. அப்படிப்பட்ட அந்த ரூத்து எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பாங்க பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில கூட பல நேரங்களிலே அந்த ரூத்துவை போல ஒரு நேரங்களில் நம்மளை கூட இழந்து இருக்கலாம், பல வருத்தங்கள்ல இருக்கலாம், பல இழப்புகள் இருக்கலாம், பல கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம ஆண்டவருடைய ரெக்கைகள் கீழ் வரும்போது, அவருடைய அரவணை அரவணைப்புகள் வரும்போது அவர் நம்மளை என்ன பண்ணுறாருன்னா ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுக்குறார். அவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அருமையான ஒரு கணவர் போவாசு, அருமையான மகன் ஒரு ஓபேது பெற்றெடுத்து அந்த குடும்பம் அந்த நகோமி மாமியாரோடு மகிழ்ச்சியோடு வாழ்கிறாங்க. இந்த மகிழ்ச்சி இந்த குடும்பம் நம்மளுக்கும் அந்த நம்ம குடும்பங்களிலும் இந்த மகிழ்ச்சி நம்ம கிடைக்கணும் அப்படின்னா ஆண்டவர் ரெக்கைகள் கீழ் நம்ம அரவணைப்புக்குள்ளே வரணும். அந்த அரவணைப்புக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதம் அவர் ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொன்ன கடவுள் நம்மளை எப்போதும் நம்மளை அரவணைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.